ஏப்ரல் மாதம் 17ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 107:1. ஆம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. உம்மை போற்றி புகழ்ந்து பாடி உமக்கு துதி பாடல் பாடுவதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த புதிய நாளை கொடுத்திருக்கின்றீர். எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் வருவதற்கு நீர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் எல்லா ஆபத்துகளிலுமிருந்து எங்களை காத்து தகப்பனே, நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்து இந்த அதிகாலையிலே உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுவதற்கு நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு உம்முடைய அன்புக்கு உமக்கு உம்முடைய நாமத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, நீரே எங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை எல்லா விதத்திலும் காத்து வழி நடத்தி எங்களை அடிப்படை தேவைகள் நீர் சந்திப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, எங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு தஞ்சமாக இருக்கின்றீர். நீர் ஒருவரே எங்களை ஆண்டவரை நேசிக்கின்றீர். நீர் ஒருவரே எங்களுக்கு எப்போதும் எல்லா விதத்திலும் எங்களை புரிந்து கொண்டு எங்களுடைய தேவைகளை சந்தித்து தக்க வேளையில் எங்களுக்கு பதில் கூறுகின்ற ஒரே இறைவன் நீர் ஒருவரே அப்பா. அப்பா, உம்மை விட்டு நாங்கள் பிரியாதிருக்கும்படியாக நீர் எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும். ஆண்டவரே, சாத்தானின் செயல்களை நாங்கள் விட்டுவிட்டு தகப்பனே அப்பா, கடவுளுக்குரிய காரியங்களை குறித்து நாங்கள் சிந்திப்பதற்கும் அதன்படி நடப்பதற்கும் உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு வரமாக தருவீராக. அப்பா, எங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த தூய ஆவியானவரை அப்பா நாங்கள் ஆண்டவரே செவிகள் கொடுத்து தாங்கள் கேட்கும்படியாக ஆண்டவரே எங்களுக்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்களுடைய மனநிலையை ஆண்டவரே எப்போதும் தகப்பனே ஆண்டவரை நோக்கிய ஆண்டு இருக்க வேண்டும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, எங்களுடைய கவலைகள், கண்ணீர்கள், எங்களுடைய சோகங்கள் எல்லாவற்றையும் தகப்பனே உம் பாதத்தில் நாங்கள் அர்ப்பணிப்பதற்கு எங்களுக்கு நீரே எங்களுக்கு உதவியாக நிற்பீராக. பல நேரங்களில் தகப்பனே மனித இயல்பை கொண்டு நாங்கள் சிந்திக்கின்றோம். அப்பா, உம்முடைய சித்தம், உம்முடைய இறை சித்தம் என்ன என்பதை தகப்பனே நாங்கள் பல நேரங்களில் புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கின்றோம். ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம், ஏன் எனக்கு மட்டும் இந்த சோதனை என்று அப்பா உங்களை நாங்கள் கேள்விகள் கேட்ட நேரங்கள் உண்டு ஆண்டவரே. அந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. உமக்கு தெரியும் தகப்பனே எங்களை எந்த வழியில் வழி நடத்த வேண்டும் என்று. அப்பா, நீங்கள் எங்களுக்கு கொடுக்கின்ற வாழ்க்கையை நாங்கள் அன்வரை இன்பத்தோடு ஏற்றுக்கொள்வதற்கு அந்த மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. எங்களை பக்குவப்படுத்தும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே. அப்பா, தங்கம் உலையில் இட்டாண்டவரே ஆண்டவரே மெருகாக்கப்படும் போது அதன் ஆண்டவரே ஒரு ஆண்டவரே மிளிர்கின்றன. அதே போல தகப்பனே நாங்களும் தகப்பனே ஆண்டவரே எங்களுடைய துன்பங்கள், எங்களுடைய சோதனைகள், வேதனைகள் வரும்போது தகப்பனே நாங்கள் கலங்கி தவித்து ஆண்டவரே உம்மை விட்டு ஓடிவிடாத பிள்ளைகளாக ஆண்டவரே எப்போதும் ஆண்டவரே என்ன நேர்ந்தாலும் தகப்பனே ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே அந்த விசுவாசத்தில் நாங்கள் வேரோன்றி நிற்பதற்கு அப்பா உம்முடைய கிருபை எங்களுக்கு தேவை தகப்பனே. அப்படிப்பட்ட பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. உம்முடைய கருணை கண்களை கொண்டு அப்பா நீர் எங்களை ஆண்டவரை பாரும் தகப்பனே. என்ன சூழ்நிலையிலும் தகப்பனே நாங்கள் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக இருக்கும்படியாக நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. அப்பா தந்தையே, எங்களை சுற்றி இருக்கின்ற உறவுகள் எங்களை வெறுத்தாலும் எங்களை ஒதுக்கினாலும் எங்களை புறம்பே தள்ளினாலும் தகப்பனே நீர் எங்களோடு இருக்கின்றீர். ஆண்டவரே நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று எங்களுக்கு நீர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றீரே தகப்பனே. அப்பா அந்த வாக்குத்தத்தத்தை கொண்டு ஆண்டவரே நாங்கள் விசுவாசத்தோடு உம்மையை நேசிக்கும்படியாக செய்வீராக. அப்பா நாங்கள் சாத்தானின் காரியங்கள் ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் என்னவாக இருந்தாலும் தகப்பனே அப்பா அதில் எங்களிலிருந்து எடுத்து போடும் தகப்பனே. அப்பா பல வேளைகளில் தகப்பனே பில்லி சூழிய கட்டுகள் தகப்பனே ஆண்டவரே வீட்டின் ஏராளமான பிரச்சனைகள் என்ன இந்த வாழ்க்கை என்று ஒவ்வொரு நாளும் கலங்கி தவிக்கின்ற மக்களை பாரும் தகப்பனே. அந்த குடும்பங்களுக்கு உண்மையான சமாதானம் சென்றடைவதாக. அப்பா நீர் இந்த உலகத்திற்கு வந்தது தகப்பனே உண்மையான சமாதானத்தை கொடுப்பதற்காக, எங்களை மீட்பதற்காக இயேசுவே அந்த மீட்பராகிய இயேசுவை தகப்பனே அவர்கள் நம்பும்படியாக செய்வீராக. அப்பா குழந்தைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு அந்த ஒரு ஞானத்தில் அவர்கள் வளரும்படியாக செய்வீராக. ஆண்டவரே பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிந்து ஆண்டவரே நல்ல ஒரு கிறிஸ்துவ பிள்ளைகளாக வாழும்படியாக செய்வீராக. அப்பா இளம் பிள்ளைகள் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வாலிப வயதில் தகப்பனே அப்பா கால் போன போக்கில் போகாமல் தகப்பனே ஆண்டவரே உம்முடைய வழிகள் ஆண்டவரே குறுகியதாக இருந்தாலும் தகப்பனே அதில் இன்னல்கள் இருக்கும் ஆண்டவரே அதை சோதனையோடு ஆண்டவரே அவர்கள் பார்க்காமல் தகப்பனே ஆண்டவரே அது வெற்றி பாதையோடு அவர்கள் நடக்கும்படியாக செய்வீராக. அப்பா தகப்பனே பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா இந்த வயதான காலத்தில் தகப்பனே அவர்களுக்குள் இருக்கின்ற ஆண்டவரே வைராக்கியத்தை ஆண்டவரை எடுத்து போடுவீராக. அப்பா மன்னிக்க முடியாத ஆண்டவரே தருணங்களுக்காக ஆண்டவரே அவர்கள் மற்றவர்களை மன்னிக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாகவும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களையே நீரை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்களை வழி நடத்தும், எங்கள் ஜீவனுமாயுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே எங்கள் ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு தகப்பனே அப்பா எங்களுடைய எல்லா தேவைகளையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.